ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய், விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை குபேர சரஸ்வதி பூஜை. அதாவது இந்த புரட்டாசி மாதத்துல வளர்பிறையில, அதுவும் வெள்ளிக்கிழமையில நவராத்திரி ஒன்பதாவது நாள்ல வர்றதான் இந்த சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும். அது வந்து இந்த வெள்ளிக்கிழமையே வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது வந்து கோடியில ஒரு நாள், கோடான கோடி நன்மைகளை தரக்கூடிய மிக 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 நல்ல நாள். இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நான் சொல்ற ஒரு மூணு பொருட்களை ஒரு டம்ளர் தண்ணியில நீங்க ஒன்னா அதை சேர்த்து உங்க வீட்டுல தென்மேற்கு மூலை, தென்மேற்கு மூலைனா குபேர மூலை, தென்மேற்கு மூலையில நீங்க வச்சு பாருங்க. உங்க வீட்டுல திடீர் பணவரவு வரும், திடீர் செல்வம் வரும், திடீர் கோடீஸ்வர யோகம் வரும். இந்த வழிமுறையை பயன்படுத்தி எத்தனையோ பேர் அவங்க வாழ்க்கையில பெரிய ஆளா மாதிரி இருக்காங்க, பெரிய கோடீஸ்வரனா மாதிரி இருக்காங்க. இதை மட்டும் நீங்க பயன்படுத்தினீங்கன்னு வச்சுக்கலாம், கடந்த காலத்துல நீங்க ஏதாவது ஒரு சில வாய்ப்புகளை நீங்க தவறு விட்டுருப்பீங்க. எல்லாருமே நம்ம வாழ்க்கையில நம்ம இருக்கிற மனிதர்கள் அத்தனை பேருமே ஏதாவது ஒரு வாய்ப்பை வந்து அவங்க தவறு விட்டுருப்பாங்க. அப்படிப்பட்ட தவறு விட்ட வாய்ப்புகளோட பன்மடங்கு உங்களுக்கு பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். இல்லைன்னா தவறு விட்ட வாய்ப்புகளே கூட உங்களுக்கு வரும். அந்த ஒரு ஏதாவது ஒண்ணு தவற விட்டுச்சுன்னா அதே கூட உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களா, அதை விட பெரிய வாய்ப்பு நீங்க வந்து அந்த வாய்ப்பு உங்களுக்கு சொந்தமாயிட்டுன்னு வச்சுங்களா, அந்த புதுசா வர்ற வாய்ப்பு. அதுக்கடுத்து நீங்க என்ன தெரியுமா நினைப்பீங்க, என்னடா போய் போய் அதுக்காகடா நம்ம அந்த க கடந்த காலத்துல ஃபீல் பண்ணி கிடந்தோம். அதாவது ஒரு சொத்தா இருக்கலாம், இல்ல உங்க திருமணமா இருக்கலாம், இல்ல உங்க காதலா இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க தோத்து இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், அப்ப ஒரு ஏக்கம் தான் இருக்கும். இப்ப அது வந்து நமக்கு கிடைச்சிருந்ததுன்னா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கம் இருக்கலாம். ஆனா இப்ப உங்களுக்கு புதிய, அதாவது உங்களுக்கு கிடைக்கிற பொண்ணா இருக்கட்டும், இல்ல கிடைக்கிற சொத்தா இருக்கட்டும், கிடைக்கிற வேலையா இருக்கட்டும், இல்ல வந்து நீங்க இப்ப நீங்க செய்யற வியாபாரமா இருக்கட்டும், அனைத்துமே வேற லெவல்ல இருக்கும். அப்ப நீங்க நினைச்சு பார்ப்பீங்க, என்னடா போய் போய் அதுக்கு போய் நம்ம அந்த மாதிரி நம்ம ஃபீல் பண்ண மாட்டா, இப்ப நம்ம எவ்வளவு சூப்பரா இருக்கோம் அப்படின்னு. உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் உங்களை உங்களுக்கு சொந்தமாகும். இந்த ஒரு மூணு பொருளை ஒரு டம்ளர் தண்ணி, அந்த ஒரு டம்ளர் தண்ணியில வந்து கலந்து வீட்டுல தென்மேற்கு மூலையான குபேர மூலையில மட்டும் வச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்க மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்க நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். இதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம்.
அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்ட நாள் இந்த சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, ஆயுத பூஜை, பிரதோஷம், கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி, சிவராத்திரி, பௌர்ணமி, மூன்றாம் பிறை, ஏகாதசி வழிபாடு, சஷ்டி விரதம், சதுர்த்தி வழிபாடு, இதெல்லாம் யார் யாரெல்லாம் நல்ல முறையில் பயன்படுத்தினாலோ அவங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் அவங்களுக்கு கை கொடுத்து, அவங்க அதிர்ஷ்டம் அவங்களுக்கு பின்னால வந்து அவங்களுக்கு துணையா நின்று அவங்க வாழ்க்கையில பெரிய ஆளா மாதிரி இருக்காங்க, பெரிய கோடீஸ்வரனா மாதிரி இருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்களெல்லாம் எண்ணி வைக்க இடம் இல்லாத அளவுக்கு பெரிய பணக்காரங்களா இருக்காங்க. அவங்களெல்லாம் மத்தவங்க வந்து நண்பர்னு சொல்லிக்கிறதுக்கும் பெருமைப்படுவாங்க, சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்கிறதுக்கும் பெருமைப்படுவாங்க. அவங்க வீட்டுல சம்பந்தம் பொண்ணு கொடுக்கறதுக்கோ பொண்ணு எடுக்கிறதுக்கோ அந்த அளவுக்கு விருப்பப்படுவாங்க. ஏன்னா அவங்க வீட்டுல பணமும் சரி, சொத்தும் சரி, சொந்த வீடும் சரி, அனைத்து செல்வங்களும் சந்தோஷமும் சரி, பதினாறு செல்வங்களும் சரி, பத பதவியும் சரி, எல்லாமே நிரம்பி வழியும். அதனாலதான் அவங்க கிட்ட எல்லாருமே அவங்கள வந்து என் நண்பர்னு சொல்லிக்கிறது, உறவினர்னு சொல்லிக்கிறது, அவங்க கிட்ட சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு, சொந்தன்னு ஆஹ் பொண்ணு கொடுக்கறதுக்குள்ள பொண்ணு எடுக்கிறதுக்கோ ரொம்ப விரும்புவாங்க. அப்படிப்பட்ட உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம் வர்றதுக்கு நான் சொல்ற அந்த டம்ளர்ல மூணு பொருளை அந்த தண்ணியில கலந்து நீங்க உங்க வீட்டுல தென்மேற்கு மூலையில வச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கோடீஸ்வரன் ஆகிறத யாராலுமே தடுக்க முடியாது. புதிய புதிய வாய்ப்புகள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய உங்களை ஒரு மிகப்பெரிய உயரத்துல கொண்டு போய் வைக்கும். அப்படிப்பட்ட இந்த மாதிரி இந்த இந்த வழிமுறை செஞ்சு யார் யாரெல்லாம் செஞ்சாங்களோ அவங்க வாழ்க்கையில எல்லாத்துலயுமே ஜெயிச்சுன்னு இருந்தாங்க. நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சொல்றேன். அதாவது சரஸ்வதி தாயாரை யார் வணங்குறாங்களோ அவங்க எல்லா துறையிலுமே நம்பர் ஒன்னா இருப்பாங்க. எந்த துறையா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து அவங்கள அவங்க வந்து இந்த அரசியலா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நம்பர் ஒன்னா தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்ப நம்ம நாட்டுல இந்தியாவிலே எடுத்துக்கலாம், பெரிய பெரிய அரசியல்வாதிங்க இருக்காங்க, பெரிய பெரிய தொழிலதிபர் இருக்காங்க. அவங்க எல்லாம் பெரிய படிப்பாளியா கிடையாது. இறைவனோட அனுகிரகம் தான் அவங்கள அந்த உயரத்துல கொண்டு போய் வச்சிருக்கு. நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய அதிசயத்தை சொல்றேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கை உற்சாகம் வரும், சரிங்களா? நீங்களும் இதை நம்பிக்கையோட பண்ணுவீங்க. அதாவது நண்பர் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறார். அவர் ஒரு வில்லேஜில் பிறந்தவர், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறார். அவர் ஆறாவது படிக்கும்போது நடந்த ஒரு நிகழ்வு இது. அவர் அஞ்சு சப்ஜெக்ட் மொத்தம் அந்த இது கவர்மெண்ட் ஸ்கூல்ல அஞ்சு சப்ஜெக்ட், அஞ்சுலுமே ஃபெயில் அவர். இந்த மாதிரி ஒன்னுத்துல கூட பாஸ் இல்லை, எல்லாத்துலயுமே ஃபெயில் ஆகுறாரு. ஆகும்போது என்ன சொல்றாங்க அவருடைய வாத்தியார்லாம், நீ இப்போ நீ எல்லாம் சரியா படிக்க மாட்டடா, நீ வந்து உருப்பட மாட்ட, நீ வந்து தேற மாட்ட, ஏதாவது நெகட்டிவாகவே சொல்றாங்க. அதுக்கடுத்து அந்த ஸ்கூல்ல என்ன பண்றாங்கன்னா சரஸ்வதி பூஜை பண்டிகை கொண்டாடுறாங்க. கொண்டாடும் போது சொல்றாங்க, அந்த மாதிரி சரஸ்வதி வழிபட்டா நம்ம எல்லாத்துலயுமே நம்பர் ஒன்னா இருக்கலாம், படிப்பு, கல்வி, அதே மாதிரி வேலை, வியாபாரம், பணம் எல்லாத்துலயுமே பெரிய ஆளா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரின்னு அதை நல்லா அவர் வந்து பா கேட்டுக்கிறாரு. கேட்டுட்டு அதை வந்து அவர் என்ன பண்றாருன்னா, அவங்க ஊர்ல வந்து ஒரு திருவிழா நடக்கும். நல்லா ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நல்ல நல்ல விமர்சையான திருவிழா அது. நல்லா கடைகள்லாம் அதிகமா வரும் அந்த அந்த திருவிழாவுக்கு. அந்த திருவிழால ஒரே ஒரு சரஸ்வதி சிலையை ஒன்று வாங்கிக்கிறார். வாங்கி அவர் வீட்டுல வச்சு வழிபடுறாரு. அம்மா எனக்கு நல்லா படிக்கணுமா படிக்கணுமான்னு சொல்லி அந்த சரஸ்வதி த சிலையை வச்சு வழிபடுறாரு. அப்படி வழிபடும் போது அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா படிப்புல ஆர்வம் வருது, படிக்கவும் செய்யறாரு. நல்லா ரேங்கே எடுக்காம போனவர், அஞ்சு சப்ஜெக்ட்லயும் ஃபெயிலா போனவர் ரேங்க் எடுக்க ஆரம்பிக்கிறாரு, அஞ்சுலுமே பாஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்றாருன்னா, மொத்தம் எழுபத்தி அஞ்சு பேர் அவர் கிளாஸ்ல பத்து ரேங்குக்குள்ள வர ஆரம்பிக்கிறார். பத்து ரேங்குக்குள்ள எழுபத்தி அஞ்சு பேர்ல பத்து ரேங்குக்குள்ள வந்தாவே டாப்பர் தான். அவங்க வாத்தியாருங்களால இதை நம்ப முடியல, எப்படி இவன் அந்த அளவுக்கு படிக்கிறான், இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. ஏதோ இவன் ப- ஆனா அவன் படிக்கிறான்னு நம்ப மாட்டேங்கிறான். ஆனா அவன் படிக்கிறான். ஆனாலும் கடைசி வரைக்கும் அந்த வாத்தியாரை இவனை யாருமே வந்து பாசிட்டிவா சொல்ல, நீ வந்து ஒழுங்கெல்லாம் வரமாட்டா, உன்னாலாம் படிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா பத்தாவதுல ஒரு முன்னூத்தம்பது மார்க்குக்கு மேல எடுக்கிறான். கவர்மெண்ட் ஸ்கூல்ல முன்னூத்தம்பது மார்க்குக்கு மேல எடுக்கிறதுலாம் பெரிய விஷயம். எடுக்கிறான். எடுத்து அப்புறம் பத்தாவது வரைக்கும் தான் அந்த ஸ்கூல்ல இருக்கு. பதினொன்னாவது பன்னெண்டாவது வெளியூருக்கு போயிடுறான். அங்க போயிட்டு பதினொன்னாவது பன்னெண்டாவது படிக்கிறான். அப்புறம் காலேஜ்லயும் சரி, இந்த பதினொன்னாவது பன்னெண்டாவதுலயும் சரி, காலேஜ்லயும் சரி, எந்த ஒரு வாத்தியாருமே அவனை வந்து ஒரு பாசிட்டிவா சொல்ல, எல்லாமே நெகட்டிவா சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது காலேஜ் முடிச்ச பிறகு ஃப்ரெண்ட்ஸுங்களை என்ன தெரியுமா சொல்றாங்க, உனக்கு வேலை கிடைக்காதடா, உனக்குலாம் வேலை கிடைக்காது அப்படின்றாங்க. ஆனா இவனுக்கு பெரிய கம்பெனி, பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை கிடைக்குது. இவனை ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஆரம்பத்துல நம்பல, எப்படா அவனுக்கு கிடைக்குதுன்னு ஒரே ஆச்சரியம். எல்லாமே இறைவனோட அருள் இருந்ததுன்னா யாரை எங்க வேணாலும் உட்கார வைப்பாரு, இறைவனால முடியாதா இருக்கு. அந்த மாதிரி அவன் சரஸ்வதியை வந்து அந்த அளவுக்கு வழிபட்டதில்ல எல்லாத்துலயுமே நம்பர் ஒன்னு. அதுக்கடுத்து அவனை ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் என்ன தெரியுமா பண்ணாங்க, வந்து என்ன சொன்னாங்கன்னா, டே டே அந்த கம்பெனியில எனக்கு ஒரு வேலை ஒன்று வாங்கி கொடுறான் அப்படின்ற மாதிரி அவனை ரொம்ப கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அவன் உயரத்துல போயிட்டான். அதுக்கு அடுத்தது வந்து அவன் வெளிநாட்டுக்கு போனான். அன்னைக்கு பெரிய கோடீஸ்வரனா இருக்கான். அவன் படிச்ச காலேஜ்லயும் சரி, அவன் படிச்ச ஸ்கூல்லையும் சரி, அவன் அளவுக்கு யாரும் வந்து பெரிய ஆளாலாம் மாறினது கிடையாது. அந்த மாதிரி அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயர்ந்த லெவலுக்கு வந்துட்டான். அதுக்கு வந்து அவன் சரஸ்வதி தாயாரை வழிபட்டதான். அப்படிப்பட்ட நாளைக்கு சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நான் இந்த ஒரு ஒரு டம்ளர் தண்ணியில நான் சொல்ற ஒரு மூணு பொருளை கலந்து நீங்க வந்து அதை ஒன்னா சேர்த்து நீங்க அந்த தண்ணியில போட்டு உங்க வீட்டு தென்மேற்கு மூலையில வைங்க. அந்த மூணு பொருள் என்னன்னா, எட்டு ஒரு ரூபாய் நாணயம், எட்டு ஒரு ரூபாய் நாணயம், சந்தனம், குங்குமம். அதாவது அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எட்டு ஒரு ரூபாய் நாணயத்தையும் கழுவிக்கணும். தண்ணியில சும்மா அலசிக்குவாங்க, அவ்வளவுதான். ஏன்னா அது ஏகப்பட்ட பேர் கைப்பற்றுக்கும். அதை அப்படியே நம்ம பண்ண சும்மா ஒரு தண்ணியில நனைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்க வந்து அதுல சந்தனம் சந்தனத்தை குழைச்சி தண்ணியில க இது பண்ணி சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு எட்டு இதுலயும் அப்படியே ஒரு ஒரு காயினி வந்து அந்த கண்ணாடி கிளாஸ்ல அந்த தண்ணியில போடும்போது உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க. நான் பெரிய பணக்காரன் ஆகணும், எனக்கு நல்ல பெரிய வேலை வேணும், என்ன வேணுமோ கேட்டு அந்த எட்டு நாணயத்தையும் போட்டு உங்க வீட்டுல அது ரூம்லயா இருக்கட்டும் ஹால்லயா இருக்கட்டும் தென்மேற்கு மூலையில வைங்க. வச்சு ஒரு மூணு நாள் அது அப்படியே இருக்கணும். இதை வந்து நாளைக்கு சரஸ்வதி பூஜை இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே பண்ணணும், சரிங்களா? இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே பண்ணுங்க. நீங்கள் வந்து தென்மேற்கு மூலையில் வச்சு மூணு நாள் வரைக்கும் அது அங்கேயே இருக்கணும், சரிங்களா? சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை காலையில் அந்த தண்ணியை என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டு கிச்சனில் ஊற்றிடுங்க. அப்படி இல்லைன்னா எங்கேயோ கால் படாத இடத்துல ஊற்றிட்டு அந்த எட்டு ரூபா ஒரு ரூபா நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்கள் வீட்டு உண்டியலில் போடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் பணப்பெட்டியில் வைங்க. அதை வந்து ஒரு காரணமாக நீங்கள் சொல்லி வைங்க, இதை வந்து நான் வீடு வாங்க போகிறேன், இல்லை சொத்து வாங்க போகிறேன், இல்லை நகை வாங்க போகிறேன், ஏதாவது வாங்க போகிறேன்னா அதை அதை வந்து ஒரு அந்த நாணயத்தை நீங்கள் எது எந்த பொருள் வாங்குறீங்களோ அது கூட சேர்த்து வாங்கினீங்கன்னா அது உங்கள் வாழ்நாள் முழுக்க சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒருவேளை நீங்கள் தங்கம் வாங்கினீங்கன்னா தங்கம் சேரும், வீடு வாங்கினா ஏகப்பட்ட வீடு வாங்க, சொத்து வாங்கினீங்கன்னா ஏகப்பட்ட சொத்து வாங்குவீங்க. இதை மட்டும் நீங்க நம்பி பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும். நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். ஆயிரம்ன்றது லட்சமா மாறும், லட்சம்ன்றது பல லட்சமா மாறும், பல லட்சம்ன்றது கோடியா மாறும், கோடின்றது பல கோடியா மாறும். நீங்க கோடீஸ்வரனா மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.